எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் ரோஹித் குமார். நம்ம இப்போ எங்க இருக்கோம்னா திருநெல்வேலியில இருந்து சீவலப்பேரி போற வழியில வலதுபுறமா பாத்தீங்கன்னா ஒரு மலைக்குன்று போல அமை ஒரு அமைப்பு இருக்குங்க. இது வேற ஒன்றும் இல்லை, பாண்டியர்கள் காலத்துல கட்டப்பட்ட ஒரு குடைவரை கோயில். சரி, குடைவரை அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா, வரை அப்படிங்கிற சொல்லுக்கு வந்து மலை அப்படிங்கிற பொருள் வரும். அப்ப மலையை குடையிறதுனாலதான் இந்த மாதிரி கட்டப்படுற கோயில்களுக்கு குடைவரை கோயில் அப்படின்னு பெயர் வந்திருக்கு. நம்ம ஏற்கனவே கழுகுமலையில ஒரு குடைவரை கோயில் பார்த்தோம். அதே காலகட்டத்தை சேர்ந்ததுதான் இந்த ஒரு குடைவரைங்க. சரி, இது யாருக்காக கட்டப்பட்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது சிவனுக்காக கட்டப்பட்ட கோயிலுங்க. ஆனா ஏன் சிவன் சிலை இல்லைன்னு கேட்டீங்கன்னா, இது முழுமையாக கட்டி முடிக்கப்படாத கோயில். அதுவும் இது எட்டாம் நூற்றாண்டுல கட்டப்பட்ட கோயில். ஆனா பாதியிலே நிறுத்திருக்காங்க. அதுக்கு காரணம் என்னன்னு தெரியலங்க. சரி, இந்த கோயில்ல ஒரு முக்கியமான ஒரு விடயம் இருக்கு. இங்க வாங்க. இது யாருன்னு தெரியுதா? இவங்களை வந்து கொஞ்சம் பேருக்கு தான் தெரியும். இவங்க வேற யாரும் இல்ல, மூதேவி. உடனே மூதேவினா எல்லாருக்கும் வந்து ஒரு அவச்சொல்லா எல்லாருக்கும் தெரியும். மூதேவிங்கிறது வந்து ஒரு அவச்சொல்லா எல்லாருக்கும் தெரியும். ஆனா மூதேவிங்கிறது ஒரு அவச்சொல் கிடையாது. அவங்க ஒரு தெய்வம். எதற்கான தெய்வமா அறியப்படுறாங்கன்னா, விவசாயத்துக்கான தெய்வமா அறியப்படுறாங்க. அது மட்டும் இல்லாம உரத்துக்கான தெய்வமா அறியப்படுறாங்க. அது மட்டும் இல்லாம இவங்க வளத்துக்கான தெய்வமாவும் அறியப்படுறா அறியப்படுறாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, இவங்க வந்து திரு திருமகளுடைய தமக்கையாவும் இவங்க இருந்திருக்காங்க. அதாவது புராண புராணத்தின்படி சொல்லணும்னா, பாற்கடலை கடையும் போது திருமகளுக்கு முன்பு வந்தவங்க இந்த மூதேவி. சரி, இவங்களுக்கு எதுக்கு மூதேவின்னு பேர் வந்துச்சுன்னா, பாற்கடலை கடையும் போது முதல் முதலில் தோன்றிய தேவி அப்படிங்கிறதுனாலதான் மூதேவின்னு பேர் வந்துச்சு. மூத்த தேவி, அதுதான் மூதேவின்னு பேர் வந்திருக்குங்க இவங்களுக்கு. எல்லா ஆஹ் மூ மூதேவியோடைய சிலைகளிலும் நம்ம இரண்டு விஷயம் முக்கியமா பார்க்கலாம். அதுல ஒண்ணு வந்து தொடப்பம், அதுக்கப்புறம் ரெண்டு விஷயம் பார்க்கலாம். அவங்களோட மகன் மகளுடைய சிலைகளை பார்க்கலாம். இங்க ரெண்டு பேரோட சிலை இருக்கு. இவங்க வந்து பாத்தீங்கன்னா இவங்க பேர் மாந்தன் மாந்தி. அதாவது அவங்க மகன் மகள்களுடைய பெயர்கள் வந்து மாந்தன் மாந்தி. ஏன்னா காது வந்து பாத்தீங்கன்னாலே தெரியும் நல்லா பெருசா இருக்கும். ஏன்னா அந்த காலத்துல குண்டலம் போட்டிருப்பாங்க. குண்டலம் ரொம்ப எடை அதிகமா இருக்கிறதுனால எடை அதிகமா இருக்கிறதுனால காது தொங்கும். அந்த மாதிரி தொங்குறதுனாலதான் இந்த மாதிரி வடிச்சிருக்காங்க. சங்க இலக்கியத்துல இவங்களுக்கு பல பெயர்கள் வழங்கியிருக்காங்க. அதுல ஒரு முக்கியமான பெயர்னா தவ்வை. அதுக்கப்புறம் இவங்களுக்கு நிறைய பேர் வழங்கியிருக்காங்க. தவ்வை, ஆஹ் காக்கை கொடியோள். காக்கை கொடியோள்னு எதுக்கு இவங்களுக்கு பேர் வந்துச்சுன்னா இவங்களுடைய பற பறக்கும் வாகனமா கா காகம் இருந்திருக்கு. அதனால இவங்களோட இன்னொரு பேர் காக்கை கொடியோள் அப்படின்னு வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் சேட்டை, கேட்டை, தவ்வை போன்ற பல பெயர்கள் இவங்களுக்கு இருக்கு. தமிழர்கள் வந்து இரண்டு முக்கியமான தெய்வ தெய்வங்களை வந்து முன்னாடி வழ வழங்கியிருக்காங்க. அதுல ஒரு முக்கியமான தெய்வம் வந்து இவங்க, அதாவது தவ்வை. மற்றொரு தெய்வம் வந்து கொற்றவை. அவங்க வந்து போருக்கான தெய்வமா பார்ப்பாங்க. இவங்க வந்து வளத்துக்கான தெய்வமாவும் பாக்குறாங்க. அது மட்டும் இல்லாம விவசாயத்துக்கான தெய்வமாவும் இவங்க இருக்காங்க. இந்த ஆஹ் தவ்வையுடைய சிலைகள் வந்து நிறைய இடத்துல வயல்களுக்கு நடுவுல தாங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த வகையில பார்க்கும்போது இவங்க வயலுக்கான தெய்வமா அறியப்படுறாங்க. அது மட்டும் இல்லாம இவங்களை பத்தி சங்க இலக்கியத்திலயும் குறிப்புகள் இருக்குங்க. ஔவையார் ஔவையார் வந்து இவங்களை பத்தி இவங்களோட இவங்களை புகழ்ந்து எழுதியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம காஞ்சி கைலாசநாதர் கோயில்லையும் ஆஹ் நான் இன்னும் நிறைய கோயில்லையும் இவங்களை இவங்களுக்குன்னு தனி சன்னதி அமைக்கப்பட்டிருக்குங்க. இவங்களை தமிழகத்துல மட்டும்தான் வணங்குறாங்களான்னு கேட்டா கிடையாதுங்க. வடநாட்டிலையும் இவங்களை சேஷ்டா தேவி அப்படின்னு சொல்லி வழிபடுறாங்க. அதாவது சேஷ்டா அப்படிங்கிற வட சொல்லுக்கு வந்து வடநாட்டு சொல்லுக்கு வந்து ஆஹ் தமிழ்ல வந்து மூத்தவள் அப்படிங்கிற பொருள் வரும் பொருள் வரும். அதனால இவங்களை வந்து வடநாட்டுல சேஷ்டா தேவி அப்படின்னு வழிபடுறாங்க இவங்களை. எட்டாம் நூற்றாண்டுல பல்லவர்கள் தமிழகத்தை ஆண்ட போது இவங்க வந்து தமிழக தமிழகத்துல இருக்கவங்களுக்கு தாய் தெய்வமாவும் விளங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஆஹ் முதலாம் நந்திவர்மனுக்கு இவங்க குலதெய்வமா விளங்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் பல்லவர்கள் ஆட்சி காலத்துல மட்டும்தான் இவங்களோட வழிபாடு சிறப்பா விளங்கி இருக்கான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. ஆஹ் நம்ம சோழர்கள் காலத்திலயும் வந்து இவங்களோட வழிபாடு சிறப்பாக இருந்ததாக கல்வெட்டுகள்ல குறிப்பு குறிப்புகள் இருக்குங்க. இவங்களோட வழிபாடு பனிரெண்டாம் நூற்றாண்டு முடியும் இவங்களோட வழிபாடு சிறப்பாக விளங்கி இருக்குங்க.
மலைக்கான கடவுளான வர்ண பகவானுடைய மனைவியாவும் இவங்க விளங்குறாங்க. இதற்கு பிறகு யாரையாச்சும் மூதேவி அப்படின்னு திட்டுறதுக்கு முன்னாடி ஆஹ் யோசிச்சுக்கோங்க. ஏன்னா அது மூதேவிங்கிறது ஒரு கடவுளுடைய பெயர். அது வந்து நம்ம அதுவும் நம்ம தமிழருக்கு தமிழர்களுக்கு உரிய ஒரு கடவுளுடைய பெயருங்க. அது அதனால அந்த மாதிரி திட்டுறதுக்கு முன்னாடி ஒண்ணு ஒண்ணுக்கு ரெண்டு தடவை யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் திட்டுங்க. கையில வந்து தொடப்பம் வச்சிருக்காங்க. அதனாலதான் இப்ப கூட வந்து ஆஹ் வீட்டுல இருக்க தொடப்பத்தை மிதிக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா தொடப்பத்துல மூதேவி இருப்பாங்க. அதாவது ஒரு தெய்வத்தை மிதிக்கிறதுக்கு சமம். அதனாலதான் தொடப்பத்தை மிதிக்க கூடாதுன்னு இப்ப முடியும் நம்மளுக்கு வந்து வழக்கம் இருக்கு. மத்த தெய்வத்துக்கு இல்லாத சிறப்பு தவைக்கு வந்து ஒரு சிறப்பு இருக்குங்க. என்னன்னா சமணர்களும் இந்த தெய்வத்தை வழிபட்டு இருக்கதா வழிபாடு வழிபாடு செஞ்சிருக்கதா வந்து குறிப்புகள் இருக்குங்க. இவங்க செழுமைக்கான கடவுள் அப்படிங்கிறத வந்து இந்த சிலையிலேயே அவங்க சொல்லியிருப்பாங்க. ஏன்னா இவங்க சிலையில வந்து பாருங்க, இவங்களோட வயிறு வந்து நல்லா பருத்த வயிறா இருக்கும் இவங்க சிலையில. அது மட்டும் இல்லாம இவங்க இவங்களுடைய மகளுடைய கையிலையும் பாத்தீங்கன்னா தொடப்பம் இருக்குங்க இந்த இடத்துல. இப்பயும் இந்த சிலையை வந்து யாரோ வழிபாடு செஞ்சுட்டு வந்திருக்காங்க. ஏன்னா இங்க கீழே பாத்தீங்கன்னா இங்க வந்து ஆஹ் விளக்கு இருக்குங்க. இங்க வந்து நிறைய விளக்கு இருக்கு. அதுல வந்து இப்பயும் வந்து நிறைய பேர் வழிபாடு செஞ்சுட்டு வந்திருக்காங்க. வாங்க அப்படியே இந்த கோயில்ல இருக்க மற்றொரு சிலையான விநாயகருடைய சிலையை பார்க்கலாம். நம்ம வந்து பாண்டியர்கள் கட்டின குடைவரை கோயில்கள்ல வந்து கண்டிப்பா விநாயகருடைய சிலை இருக்கும். இந்த விநாயகர் சிலையில வந்து கையில வந்து முத்திரை வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம இவங்க இந்த விநாயகர் சிலையில ஒன்னொன்னு வித்தியாசமா காணப்படுது. என்னன்னா இந்த விநாயகர் சிலையில வந்து இவங்க இவர் வந்து இவர் தலையில கீ கிரீடம் இல்ல. அதுக்கப்புறம் இவங்க இவர் வந்து நல்லா அமர்ந்த கோலத்துல இந்த விநாயகர் சிலையை செஞ்சிருக்காங்க. உள்ள போய் பார்க்கலாம். இதுதான் இந்த கோயிலோட கருவறையா இருந்திருக்குங்க. ரொம்ப நல்லா செதுக்கி இருக்காங்க இந்த இடத்த. ஆனா இப்ப பராமரிப்பு இல்லாம இருக்கு. இங்க வந்து பாத்தீங்கன்னா எப்படி குடைவரை கோயில் கட்டுவாங்கங்கிறதுக்கு வந்து இந்த இடமே வந்து ஒரு நல்ல ஒரு உதாரணமா இருக்கும். இந்த மாதிரி வந்து ஒரு மலை இருக்கும். இந்த மலையில வந்து நல்லா உளிய வச்சு இந்த இடம் இந்த மாதிரி கீச்சி கீச்சி நல்லா வெட்டி வெட்டி தான் இந்த கோயிலே கட்டுவாங்க. இந்த மாதிரி கட்டப்பட்ட கோயில் தான் வந்து நம்ம மகாராஷ்டிரா மாநிலத்துல இருக்க எல்லோரா கோயிலும் இந்த மாதிரி கட்டப்பட்ட கோயில் தான். அது மட்டும் இல்லாம கழுகுமலையில இருக்க கோயிலும் இந்த மாதிரி கட்டப்பட்ட கோயில் தான். இந்த மாதிரி கட்டப்படுற கோயில்ல என்ன ஒரு கஷ்டம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம கட்டும் போது ஏதாச்சும் சிலை வந்து த தப்பா செதுக்கிட்டோம்னா அதை வந்து திருத்த முடியாது. ஆனா இதே வந்து நம்ம கற்றளி கோயில்கள், அதாவது நம்ம தஞ்சாவூர் பெரிய கோயில் அப்படி அந்த மாதிரி கட்டப்படுற கோயில்கள்ல வந்து சிலை தப்பா வடிச்சாலும் திருப்பி வடிச்சுக்கலாம். ஆனா இந்த மாதிரி கட்டப்படுற கோயில்ல அப்படி பண்ண முடியாதுங்க.
இந்த இங்க பாத்தீங்கன்னாலே தெரியும், இங்க கட்டி கட்டிக்கிட்டு இருந்திருக்காங்க. ஏதோ ஒரு காரணத்துக்காண்டி பாதியிலே நிறுத்தி வச்சிருக்காங்க.
நம்ம தஞ்சை பெரிய கோயில்லையும் பார்த்துருக்கோம், கழுகுமலை வெட்டுவான் கோயில்லையும் பார்த்துருக்கோம். அங்கே இந்த மாதிரி நிறைய கற்கள் இருந்துச்சு. இந்த கற்களுக்கு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய துளைகள் இருக்குங்க. இந்த துளைகளில் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த துளைகளுக்கு நடுவில் வந்து மரக்கட்டைகள் அடுக்கி வைப்பாங்க. இந்த மரக்கட்டையில் ம மரக்கட்டைகளை அடுக்கி வச்சதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு ஒரு நாளும் நீர் பாய்ச்சுவாங்க. இதில் நீர் பாய்ச்ச பாய்ச்ச இந்த கல்லானது ரெண்டாக பழக்குங்க. இந்த பார்த்தீங்கன்னாலே தெரியும், அந்த விரிசல் காணப்படும். இந்த கல்லானது ரெண்டாக பழந்ததுக்கப்புறம் இந்த கல்லை எடுத்து கோவில் கட்டுறதுக்கு பயன்படுத்துவாங்க. அந்த மாதிரி டெக்னிக்கில் தான் இந்த கோயில்லையும் கட்ட ட்ரை பண்ணியிருக்காங்க. மறக்காமல் இந்த காணொலியை லைக் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த காணொலியை எல்லாருக்கும் பகிருங்கள். அப்படின்னா தான் வந்து இந்த மாதிரி ஒரு தெய்வம் இருக்காங்க, இவங்களை பற்றி எல்லாருக்கும் தெரியும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த இடம் சுற்றி சுற்றி பார்த்தீங்கன்னா முள்ளு செடியாக வளர்ந்துருக்குங்க. இந்த இடத்த சுற்றி இது வந்து சரியாக பராமரிக்காமல் இருக்காங்க. இங்கேயும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் குளிச்சுட்டு போட்டிருக்காங்க. இதை வந்து எல்லாருக்கும் பகிர்ந்தால் மட்டும்தான் இந்த இடத்துக்கு வந்து ஒரு விடுவு காலம் பிறக்குங்க. இங்கே வந்து இந்த இடம் வந்து சரியாக பராமரிக்காமல் இருக்குங்க இந்த இடம். நான் போடுற வரலாற்று காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படின்னா தான் எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அடுத்த காணொலிகள் போடுறதுக்கு எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இதோட இந்த நான் என்னோட யூடியூப் சேனல் ஆரம்பித்து ஒரு வருட காலம் ஆச்சு. நீங்கள் கொடுத்த அன்புக்கும் ஆதரவுக்கும் ஆதரவுக்கும் நன்றி. வணக்கம். இப்படிக்கு உங்கள் ஆர் ரோஹித்குமார்.